இப்போது இந்த துணியில் தான் நம்ம அம்பர்லா கட்டு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் வந்து 2 சுடிதார் தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. துணி நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால லைனிங் போடாத சிங்கிள் கிளாத்லேயே இது வந்து நார்மல் சுடிதார் தான் வெட்டியிருக்குது. 2.25 மீட்டர் தான் இதில் இருந்தது துணி, அதனால் நார்மல் கட்டிங் போட்டிருக்குது. அவங்க நல்லா வளர்த்தியாக இருப்பாங்க, அதனால் அது நார்மல் கட்டிங் போட்டு இது 3 மீட்டர் இருந்ததுங்க. அதனால் வந்து இது அம்பர்லா கட்டிங்காட்ட போட சொன்னாங்கன்ட்டு சரி அம்பர்லா போடுறது. இப்போ வந்து அவங்களது கை வந்து வளர்த்தி கை தான். இது சுடிதாரோட அளவு சுடிதார். இப்போ அவங்களுக்கு கை வெட்டிட்டு மீதி இருக்கிறதுல அப்படியே ஃபுல்லாக நாம் அம்பர்லாவுக்கு போட்டு வெட்டிக்கலாம். இப்போ கை பாருங்கள், லாங் ஸ்லீவு. இப்போ இந்த கைக்கு வந்து கீழே வந்து நான் எக்ஸ்ட்ரா இது ராயஜஸ் எல்லாம் இருக்குல்லங்க, அது போக மறுபடியும் ஒரு அரை இன்ச்சுக்குன்னு இப்படி ஒரு கோடு போட்டுட்டேன். இப்போ இந்த கையை இப்படியே நாம் வரைஞ்சிக்கலாம். நம்ம வீடியோவில் கையெல்லாம் எப்படி வெட்டுறதுங்கிற இது வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். எப்போவுமே லாங் ஸ்லீவு அப்படின்னா கை கேப்பு வந்து 3.5 இன்ச்சு வைக்கணும். 3.5 இன்ச்சு வச்சா தான் லாங் ஸ்லீவுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம சின்ன கையாக இருந்தால் பரவாயில்ல, வளர்த்தி கைக்கு இங்கே கை கேப்பு 3.5 இன்ச்சு வச்சு நம்ம இதில் தான் நம்ம கை வளைவு போட்டுக்கணும். அந்த சுடிதார் போட்டு அப்படியே அதே அளவு வரைஞ்சி வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த துணியை வந்து நாம் நாலாக மடித்து எப்படி அம்பர்லா ஃப்ராக்கு சுடிதார் கட் பண்ணுறதுங்கிறது பார்த்துக்கலாம். இப்போ இந்த துணியை வந்து நாலாக மடித்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ பாருங்கள், துணியை நாலாக மடித்து போட்டாச்சு. ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கமும் ஓப்பன் சைடு ஆப்போசிட் பக்கம் போட்டிருக்குது. இப்போ 4 இதாக துணியை மடித்து போட்டிருக்குறோம். 1 2 3 4 கரெக்டாக சுருக்கங்க இதெல்லாம் இல்லாத நல்லா நீவி விட்டு நாலாக மடித்து போட்டாச்சு. இப்போ இவங்களுக்கு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நார்மல் சுடிதார் அப்படின்னா நாம் எப்பவும் போல் ஆம்கோல் இங்கே செஸ்ட் ரவுண்ட் இப்படி வரைஞ்சி இங்கே இப்படி கொண்டு வந்து இப்படி இப்போ ஸ்ப்ளிட் ஓப்பன் இப்படி வருது இல்லைங்க, அது வரைக்கும் வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு போவோம். இது வந்து அம்பர்லா இதுக்கு வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஹிப்பு வரைக்கும் வந்து அப்படியே இப்படி கொண்டு போகணும். கொண்டு போனால் எவ்வளோ துணி இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம துணி நிறைய இருக்கிற மாதிரி இருந்தால் குறுக்க போட்டு அனார்கலி கட்டிங் போடுறோம்லங்க, குறுக்க போட்டு அம்பர்லா கவுனு அந்த மாதிரி கூட நம்ம வெட்டலாம். இது வந்து இந்த அளவு தான் இருக்கிறதுனால இது இப்படி கொண்டுட்டு போய் இங்கே கொஞ்சம் சேவ் எடுத்துக்கணும். ஒரு 2 இன்ச்சுக்கு இப்படி மேலே கொண்டு போயிட்டோம்னா இது நல்லா இருக்குது.
இப்போ அவங்களுக்கு அளவெல்லாம் இவங்க ஏற்கனவே தைச்சிட்ருக்கிற கஸ்டமர் தான். நிறையா சுடிதார் வந்து நார்மலாக தைச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்களோட அளவு அப்படியே இருக்குது. உள்கழுத்து ஷோல்ட்ரு ரெண்டும் சேர்ந்து 6 இன்ச்சுங்க. 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். உள்கழுத்து ஷோல்ட்ரு ரெண்டுக்கு 6 இன்ச்சு. அதே 6 இன்ச்சு அப்படியே டேப்பை கீழே கொண்டு வந்தால் நம்மளுக்கு ஆம்கோலுக்கு 6 இன்ச்சுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த டேப்பையே வச்சு ஃபுல்லாக நாம் ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மேலிருந்து ஆம்கோலுக்கு எவ்வளோங்களா, 6 இன்ச்சுங்களா. இப்போ உங்களுக்கு இடுப்புக்கிட்ட இப்படி வளைவு வருமில்லங்க, அந்த வளைவு வேஸ்ட் இதுக்கு நாம் அவங்க ப்ளவுஸ் என்ன அளவு நார்மலாக ப்ளவுஸ் போடுறாங்கல்ல அதே ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸுலேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கலாம் இங்கே சுடிதாருக்கு. இந்த வளைவு நம்ம அந்த இதில் தான் பெண்டை எடுக்கணும். இப்போ அவங்களுக்கு வந்து 14 இன்ச்சுக்கு நான் குறிக்கிறேன். மேலே தையல் கூட்டுறதுனால 14.5க்கு இங்கே குறிக்கிறேங்க. இப்போ அதிலிருந்து அப்படியே அதே டேப்பை அப்படியே நீளமாக வச்சு இங்கே ஸ்ப்ளிட் ஓப்பன் வருமில்லங்க, ஓப்பன் இப்படி வருமில்லங்க, அந்த இடத்துக்கு நம்ம இந்த வளைவுலேருந்து இப்படி போகிறதுக்கு அந்த இறக்கம் வந்து அவங்களுக்கு 21 இப்படி குறிக்கிறோம். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு அவங்க அளவு சுடிதார்லேயே காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து அளவு சுடிதார் அப்படின்னா நாம் இங்கிருந்து ஃபஸ்ட்டு ஆம்கோலுக்கு எடுக்கிறோம். ஆம்கோலுக்கு 6 இன்ச்சு குறிச்சிட்டோங்களா, அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தால் 14 இன்ச்சுக்கு எதுக்கு அப்படின்னா இப்படி இந்த வளைவு வர்ற இடத்துக்கு இங்கே 14 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வைக்கிறோம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் 21 வச்சிடலாங்க. அந்த 21 எது அப்படின்னா இந்த ஸ்ப்ளிட் ஓப்பன், இங்கே ஓப்பன் சைடு வருது இல்லைங்க, அது வரைக்கும் 21. ஃபஸ்ட்டு இந்த 3 புள்ளியுமே சுடிதார் வெட்டையில் எப்போவுமே குறிச்சிக்கணும். குறிச்சிட்டு அதில் ஒவ்வொரு ஸ்ட்ரைட்டாக ஒவ்வொரு கோடு போட்டுக்கணும். இப்போ ஸ்ப்ளிட் ஓப்பன் கிட்ட இப்படி நெடுக இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வேஸ்ட்டு இருக்குல்லங்க நம்ம வளைவு எடுக்கிறதுக்கு, அதுக்கு இப்படி ஒரு கோடு. ஆம் கோலுக்கு 6 இன்ச்சு குறிச்சோம்லங்க, அந்த 6 இன்ச்சு குறிச்ச பக்கம் இப்படி ஒரு கோடு. இனிமேல் தான் நம்ம அளவுக மார்க் பண்ணிக்கணும். இப்போ மேலே வந்து 6 இன்ச்சு எடுத்துடலங்க, கீழே வந்து 6 இன்ச்சு நம்ம அந்த டக்கானா போட்டு இது பண்ணுறதுக்கு கீழே வந்து 6 இன்ச்சு குறித்து ஃபஸ்ட்டு வளைவு எடுத்துக்கணும். மேலே 6 இன்ச்சு உள்கழுத்து சோல்டருக்கு கீழே அதையே 6.5 இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வச்சு இப்படி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ நாம் குறிக்கிறது வந்து பேக் சைடுக்கு வரும், அரை இன்ச்சு சேர்த்து வருதுங்களா. அதே ஃப்ரண்ட்டுக்கு நாம் இந்த சேஃப் இப்படி எடுத்து இப்படி வரும்போது அந்த அரை இன்ச்சு நார்மலாக நம்மளுக்கு 6 இன்ச்சு அளவுக்கு வந்துடும். இது வந்து பேக் சைடுக்கு. இப்போ 1 இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிக்கலாம்.
எப்போவுமே பேக் சைடு துணி வந்து உள்கழுத்து ஷோல்டர் என்ன அளவு எடுக்கிறோமோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு பேக் சைடுக்கு மட்டும் இந்த பெட்டி போடுறதுக்கு அரை இன்ச்சு சேர்த்து எடுக்கணும். இப்போ இப்படி ஒரு இன்ச்சு குறிச்சிட்டோங்களா? இப்போ செஸ்ட் ரவுண்டு அவங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். செஸ்ட் ரவுண்டு வந்து அவங்களுக்கு வந்து 37.5. அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணால் 9.25.1 வருது. இப்போது 9.25.1க்கு இப்படி குறிச்சிக்கிறோம். அது போக 1.5 இன்ச்சு தையலுக்கு, தையல் நம்மளுக்கு 1.5 இன்ச்சு வரும்லங்க, அந்த 1.5 இன்ச்சு தையலுக்கு. இப்போது இந்த 1 இன்ச்சு குறிச்சிருக்கலங்க, இதிலிருந்து இப்படி வளைவு எடுத்துக்கலாம். இப்போது வேஸ்ட்டுக்கு வரலாங்களா? வேஸ்ட்டுக்கு வந்து நம்ம வளைவு எடுக்கணும்ல. வேஸ்ட்டுக்கு இந்த வந்து நம்ம நார்மலாக இருக்கிற அளவுலேருந்து 1 இன்ச்சு முன்னாடி வரும். இப்போ இங்கே வந்து 9.25.1 எடுத்துருக்கிறோமா, இவங்களுக்கு வேஸ்ட் ரவுண்டு வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா 32 வருது. அதை 4ஆக டிவைட் பண்ணால் 8 இன்ச்சு, 8. அது போக எப்பவும் போல் தையலுக்கு 1.5 இன்ச்சு. இங்கே நம்ம தையல் கொடுத்துருக்குறோம்லங்க, அதே 1.5 இன்ச்சு இங்கே நம்ம ரெடி அளவு இதுதான் ஃபஸ்ட்டு குறிக்கிறது ரெடி அளவு. இப்போ ஸ்ப்ளிட் ஓப்பன் கிட்ட நம்ம இடுப்பு பகுதி இருக்குல்லங்க, அங்கே ஸ்ப்ளிட் ஓப்பன் கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் ஓப்பன் வந்து 21 மேலிருந்து இங்கே கீழே 21 எடுத்துருக்குறாங்களா, அதோட அளவு ஹிப் அளவு வந்து அவங்களுக்கு 38. அதை 4ஆக டிவைட் பண்ணோம்னா 9.5 இன்ச்சு. இப்போ 9.5 இன்ச்சு இங்கே குறிச்சிக்கலாம். இது 9.5 இன்ச்சுங்களா. இங்கே மட்டும் நம்ம தையலுக்கு 1 இன்ச்சு தான் விடணும். இங்கே 1.5 விட்டோம், இங்கே 1.5 விட்டோம், இங்கே 1 தான் விடணும். ஏன் 1 அப்படின்னா இங்கே நம்ம வந்து மடிச்சு அடிப்போம்லங்க, கரெக்டாக அந்த 1 இன்ச்சு தான் இருக்கணும். 1.5 இன்ச்சு அப்படின்னா துணி சுருள் சுருளாக சுருண்டு வரும். இப்போ இங்கே 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோங்களா. கீழே பாட்டம் அவங்களுக்கு வந்து சுடிதார் ஃபுல் லென்த் வந்து 46 இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு தையலுக்கு போக 46 இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சுங்களா. இது அம்பர்லா கட்டிங்கிறனால 1 இன்ச்சு சேர்த்தியே விட்டாச்சு உங்களுக்கு. இப்போ கீழே பாட்டம் வந்து நம்ம அம்பர்லா இதுங்கிறதுனால ஃபுல்லாக விட்டுக்கலாம். இதே நார்மல் சுடிதார் அப்படின்னா இங்கே 1 இன்ச்சு என்ன விட்டோமோ அதே மாதிரி தான் இங்கே பாட்டம் லூஸ்லேருந்து 1 இன்ச்சு தான் விடணும். அப்போ தான் ஸ்ட்ரைட்டாக நம்ம மடிச்சடிக்கிற கரெக்டாக இருக்குது. இது அம்பர்லாங்கிறதுனால இப்படியே விட்டுக்கலாம். இப்போ இதுகளுக்கெல்லாம் வளைவு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது ரெடி அளவும் ரெடி அளவையும் இப்படி இணைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும்.
இப்போ தையல் கொடுக்குறோம்லங்க, அதையே இப்படி கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும். இப்போ நாம் நார்மல் இது இருந்தால் மட்டும்தான் இப்படி 1 இன்ச்சுக்கு. இப்போ நாம் ஸ்ட்ரைட்டாக இங்கே எந்த அளவு துணி இருக்குதோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக கொண்டு போயிடலாம். இப்படியே இதை வந்து இப்படியே நாம் கொண்டு போய்க்கலாம். இப்போ இந்த அகலம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா அகலமாக வரும். இப்போ இப்படி கொண்டு போயிட்டேங்களா, இது ஸ்ட்ரைட்டாக நம்ம கீழே மடிச்சு அடித்தோம்னா இந்த இடம் துணி வந்து தொங்கிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட்டாக இந்த அளவுலேருந்து ஒரு 2 இன்ச்சு, ஒரு 2 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கிருந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த இடம் இப்படியே கொண்டு போய்க்கலாம். இப்போ துணி வந்து அடிக்கீழ கீழே வந்து சைடில் தொங்கிட்டு இருக்கு. இப்போ 2 இன்ச்சு இப்படி மேலே ஏற்றி கொண்டு போயிட்டோம்னா ஒரே ஈவனாக வந்துடும். இப்போ இவ்வளோதாங்க அம்பர்லா கட் சுடிதாரு. இப்போ மேலேருந்து ஆம்கோல் குறிச்சோம், ஆம்கோல்லேருந்து ஹிப்பு வேஸ்ட்டு, வேஸ்ட்லேருந்து ஹிப்பு, ஹிப்பில் வந்து ஸ்ப்ளிட் ஓப்பனுக்கு ஃபஸ்ட்டுக்குள்ள அளவுல குறிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாம் ரெடி அளவுக்குள்ள குறிக்கிறோம். செஸ்ட்டு குறித்தோம், அதுக்கப்புறம் வேஸ்ட்டு குறிச்சிருக்கிறோம், அதுக்கப்புறம் ஹிப் சைஸ் எவ்வளோன்னு பார்த்து குறிக்கிறோம். இப்போ இது அம்பர்லாக்கு நம்ம வேஸ்ட்டு இந்த ரவுண்டு வளைவு எடுக்கிறதுலேருந்தே ஸ்ட்ரைட்டாக இப்படியே கொண்டு போய்க்கலாம். இந்த அளவு நம்மளுக்கு தேவைப்படாது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற சுடிதாருக்கு மட்டும்தான் இந்த அளவு எடுத்து இப்படி கொண்டு போகணும். இப்போ பாருங்கள், இது வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இவங்களுக்கு ஆம்கோலுக்கு 6 இன்ச்சுங்களா, அதே மாதிரி வேஸ்ட்டு ஹிப்பு, ஹிப்புலேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி வர்றதுனால இங்கெல்லாம் 1.5 1.5 இன்ச்சு நம்ம தையல் கொடுறோங்களா, இது மட்டும் 1 இன்ச்சு. இப்போ நாம் இதை வந்து இப்படி மடிக்கையில் கரெக்டாக வரும், நம்மளுக்கு நீட்டாக இருக்குது. இதே இந்த இடம் 1.5 விட்டுட்டிங்கன்னா சுருண்டு சுருண்டு வரும், அந்த மடித்து வர அடிக்கையில் சுருண்டு சுருண்டு வரும். இவ்வளோதாங்க. இனி வந்து நாம் இதை வந்து கட் பண்ணிக்கலாம் அம்பர்லா சுடிதாரை. இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இதை இப்படி கிராஸ் கொண்டு போய்க்கிறோம். கிராஸ் கொண்டு போய் நாம் எப்பவும் போல் வெட்டிக்கிறது தான். வெட்டிட்டு காமிக்கிறேங்க. இவ்வளோதாங்க கட் பண்ணியாச்சு அம்பர்லா சுடிதாருக்கு. இதே லைனிங்காக இருந்தால் நம்ம கழுத்துக்கெல்லாம் வெட்டி நம்ம அடித்து திருப்பியில் நம்மளுக்கு இதாக இருக்குது. இது சிங்கிள் துணி அப்படிங்கிறனால இது கேன்வாஸ் கொடுத்து தான் கழுத்து அடிக்கணும். இப்போ 6 இன்ச்சு உள்கழுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னா 3.25 இன்ச்சு ஷோல்ட்ரு கூட்டுருவேன், 2.75 உள்கழுத்து. இவங்களுக்கு நாம் இந்த அளவு என்ன அளவு வைக்கிறோமோ அதே அளவு தான் ஆம்கோலுக்கு வைக்கணும். இப்போ கைக்கு நான் வந்து வேகமாக சொல்லிட்டேன் கை கட் பண்ணுறது, ஏன்னா ரொம்ப லென்த்தாக போனால் என் ஃபோனில் ஸ்டோரேஜ் தாங்காது. இப்போ இந்த கை ஸ்லீவ் எப்படி வெட்டுறதுங்கிறது உங்களுக்கு தனி வீடியோவே போட்டிருப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம அளவு துணி போட்டு புதுசாக இருக்கிறவங்க மார்க் பண்ணி வெட்டலாம். நாம் எப்பவும் தைச்சிட்டு இருக்கிறவங்கனால ஸ்லீவ் அளவு எடுத்து நம்ம மேலே அளவுலேருந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு இப்படி ஒரு குறிச்சிட்டு ஸ்லீவில் இந்த ஆம்போல் பக்கம் நமக்கு இந்த தையல் இருக்குல்லங்க, இந்த இடம் மார்க் பண்ணிட்டோம்னா இது ஒரு வளைவு எடுத்து இப்படி கொண்டு போனால் சரிங்க. இப்போ ஸ்லீவ் இவ்வளோதான். இப்போ இது வந்து நான் கேன்வாஸ் கொடுத்து கொஞ்சம் டிசைன் நெக்கு, அவங்க எப்போவுமே அந்த ஒரே நெக்கு தான் கேட்பாங்க. என்கிட்ட ஒரு 10 சுடிதாருக்கு மேலே தைச்சிட்டாங்க. இவங்களுக்கு கேன்வாஸில் வெட்டிட்டு அதை அப்படியே வச்சு அடித்து இதில் திருப்பிக்குவேன். இதில் எந்த இதுவும் இல்லைங்க. நாம் கழுத்து அடித்து கை ஜாயின் பண்ணி இந்த தையல்களுக்கு ரெடி அளவுகளில் தைக்கிறோம். தைச்சி இது இப்படியே கொண்டு போயிடுறோம். இதை தான் நாம் ஓப்பன் இல்லை இல்லைங்க, ஃபுல்லாக ஃபோல்ட் ஆகிறது தானே தைக்கிறது தானே. இங்கே கீழே மட்டும்தான் மடிச்சடிக்கிறோம். இந்த ரெண்டு துணி இப்படியே ஏகமும் தையல் கொண்டு போயிட்டோம்னா இவ்வளோதாங்க ஈஸியான வேலை. அம்பர்லா கட்டு சுடிதார். உங்களுக்கு ஏதாச்சும் எப்படி தைக்கணும் அப்படின்னு வீடியோ போடுங்கன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தைச்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.